Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கூடுதல் விடுமுறை விடப்படுமா என்று மக்கள் ஆர்வமாக எதிர்பார்க்குறாங்க. பொங்கல் பண்டிகை வருகின்ற ஜனவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை, அது தை முதல் நாள் பொங்கல் பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம். அடுத்தது ஜனவரி பதினாறு வெள்ளிக்கிழமை மாட்டுப் பொங்கல் மற்றும் அன்னைக்கு திருவள்ளுவர் தினத்தோட சிறப்பு. அடுத்தது ஜனவரி பதினேழு சனிக்கிழமை உழவர் திருநாள், அது வார விடுமுறை. ஜனவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை, அதுவுமே வந்து வார விடுமுறை. இப்போ ஏற்கனவே தமிழ்நாடு அரசு ஒரு பட்டியல் அறிவிச்சிருக்கிறாங்க, பொங்கல் பண்டிகை முன்னிட்டு விடுமுறை நாட்கள்னு. என்னென்ன நாளைக்குன்னு பார்த்தோன்னா, பதினஞ்சு ஜனவரி பதினாறு ஜனவரி பதினேழு, அதாவது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ மக்கள் வேற என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, கூடுதலாக ஒரு நாள் லீவ் விட்டால் நல்லாயிருக்கும். அதாவது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லீவ் விட்டால் நல்லாயிருக்கும். திங்கக்கிழமை கூடுதலாக ஒரு நாள் லீவ் விட்டால் நல்லாயிருக்கும். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லீவ் விட்டால் நல்லாயிருக்கும். ஏன், என்ன காரணம்னா, அதாவது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொந்த ஊருக்கு பொறுமையாக போயிட்டு வரலாம், கொண்டாடிட்டு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. என்ன ஒரு விஷயம்னா, பதினாலாம் தேதி போகி பண்டிகை பண்டிகை அன்னைக்கு எல்லாருமே வந்து பஸ் சில பேருக்கு கிடைக்காது, ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். இப்போ ட்ரெயின்லேயும் வந்து டிக்கெட் எல்லாமே புக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி பதிமூணாம் தேதி சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பதிமூணாந்தேதி செவ்வாய்க்கிழமை எல்லாம் வந்து வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக ஊருக்கு போ ரிலாக்ஸாக போகலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருப்பாங்க. ஒரு விஷயம் என்னென்னா, பதினெட்டாம் தேதியும் வந்து எல்லாம் ரஷ்ஷாக இருக்கும். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து அங்கேயும் வந்து ரஷ்ஷாக இருக்கும். ஸோ பத்தொம்போதாம் தேதி லீவ் கொடுத்தாங்கன்னா, பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கக்கிழமை லீவ் கொடுத்தாங்கன்னா மக்கள் வந்து பொறுமையாக அன்னைக்கு கிளம்பி வேலை செய்கிற இடத்துக்கு வந்து சேர்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேலே சொன்ன அறிவிப்பு வந்து முதலமைச்சர் அவர்கள் நம்மளுக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கக்கிழமையை அறிவிச்சாங்கன்னா மக்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேற்கொண்ட தகவல்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.